முடியை பார்த்தா எப்படி தெரியுமா இருக்குது உனக்கு? நிறைய இருக்க மாதிரி இருக்குது. புஸ்ஸுன்னு தூக்கிட்டு இருக்கிறதுனால நிறைய முடி இருக்க மாதிரி இருக்குது. அவ்வளோதான் இருக்குது எண்ணெய். நீ முடியல எண்ணெய் வச்சுட்டு அப்புறம் நல்லா சிக்கடை தலை சீவலாம்.
நீங்க பாருங்க, என்னைய புத்தி பண்ணுங்க.
கிளைமேட்டிக் கண்டிஷன் பாரு, அந்த பக்கம்லாம் பாரு மழை வருதுன்னு நினைக்கிறேன். செம்மையாக மழை வந்து இறங்குது இறங்குது மழை இறங்குது. மழை வர மாதிரி இருந்தது அதுக்குள்ளே. எப்படி இருக்கு பாரு. அனன்யா என்ன பண்ணுறேன்? அதுதான் எடுத்துட்டு இருக்கேன். ரெண்டு ரெயின்போன்னு நினைக்கிறாங்க பாரு. இங்கே பாரு, இந்த பக்கம் ஒரு ரெயின்போ, இந்த பக்கம் ஒரு லைட் கலரில் ஒரு ரெயின்போ தெரியுதா? ஆக்சுவலி இது முழுசாக இந்த பக்கம் வந்து எண்ட் ஆகிறது வந்து காட்டவே இல்லை. இப்படி பாதி இருக்க மாதிரி தான் இருக்குது.
ரெயின்போ வந்துச்சு பாத்தியா?
நம்ம ஆக்சுவலி இது நம்ம நினைக்கவே இல்லை. அவள் வந்து பார்த்துட்டு கரெக்டாக சொல்கிறா பாரு. நீ எப்படி அனன்யா வந்து ரெயின்போ கண்டுபிடிச்ச?
நான் கீழே பார்த்தேன், அங்க வந்து மேல.
கீழே இருந்து மேலே பார்த்தியா?
ம்,
அதான் மேலே ஓடி வந்து எங்கள்கிட்ட சொல்ல வந்தியா? நாங்கள் மேலே வந்துட்டு பார்க்கவே இல்லை பார்த்தியா?
எனக்கு ரெயின்போ பிடிக்கும்.
என்ன ஒரு ஒரு வா வான்னு சொல்கிறான் பாரு, எவ்வளோ அழகா. தலையில் என்ன வச்சிட்டியா இல்லையா? வச்சுட்டு இல்லை வா, சிக்கு எடுத்து தலை சீவலாம் வா. லீவே முடி போகுது, ஈவினிங் ஆயிடுச்சு, என்னம்மா போர் அடிக்குது.
ம்.
சிக்கு எடுத்தியா இல்லையா? சிக்கு பயங்கரமா இருக்கு. அப்பா சிக்கு பயங்கரமா இருக்குடி. சிக்கு எடுத்த மாதிரியே சுத்தமா இல்லை.
புல்லட் இசிஹெச்ஓ கண்டிப்பாக நீங்கள் டவுன்லோட் பண்ணி கேம் விளையாடி பாருங்க, சூப்பராக இருக்கும்.
இப்படி லைட்டா குனி, சைடில் லைட்டா சைடில் திரும்ப திரும்ப லைட்ல சைடில் திரும்ப.
அம்மா புல்லட் இசிஹெச்ஓ அம்மா
குஷி ஷூ போட்டு எங்க நடக்கிறீங்க?
அம்மா புல்லட் இசிஹெச்ஓ அப்படின்னு ஒரு கேம் இருக்குமா, இன்ஸ்டால் பண்ணம்மா, சூப்பராக இருக்குமா கேம்.
ம் ஆ ஆ நைட் என்னடி டின்னரு பாப்பா?
ம்
ஆக்சுவலி இவ்வளோ நேரம் நம்ம வந்து இருட்டில் உட்காந்துருந்ததுனால ஒழுங்காக தெரியல. அதுவும் இல்லாமல் உட்காந்து தலை சீவுறதுனால வந்து எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பாப்பா வந்து பார்த்திங்கன்னா நல்லா வளர்ந்துட்டாங்க, ஆல்மோஸ்ட் என் ஹைட்டுக்கு வந்துட்டாங்கன்றதுனால என்னால் வந்து பெருசாக வந்து பாப்பாவை உட்கார வச்சு தலை வந்து சீவ முடியல. அதுவும் இல்லாமல் vlog வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் வந்து எடுக்கவே வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். காலையிலேருந்து எனக்கு கொஞ்சம் உடம்பு வந்து முடியாததுனால வந்து vlog வந்து எடுக்கலை. எடுக்கணும்னு பெருசாக வந்து விருப்பம் இல்லை. நமக்கு வந்து உடம்பு வந்து கொஞ்சம் செட் ஆச்சுன்னா vlog எடுக்கணும்னு தோணும், இல்லைன்னா நமக்கு தோணாது இல்லையா? அதே மாதிரி தான். ம் ஒரு நிமிஷம் இந்த பேண்டை பிடி இந்த கையில்.
ம்
ம் ஓகேவா? Okay done.
ஆயா காதுல இருக்க தோடு பாருங்க முன்னாடி.
அது என்னவோ தெரியல.
மா மா கையெடுங்களேன் கையெடுங்களேன், இங்க பாருங்க.
ம் அது என்னவோ தெரியல, உனக்கு வந்து தலையை வந்து சீவி சீவி விட்டாலும் அப்படியே சிக்க விழுந்த மாதிரி தான் இருக்கு. புசு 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 புசுன்னு முடி இருக்கிறதுனால சும்மா சிக்கு சிக்கா எடுத்து
பஸ்ஸு பஸ்ஸு பஞ்சு மூட்டை. டிங் டிங் டிங்.
ஒரு ஜடை போட்டு விட்டாச்சு. பாப்பாவுக்கு தலை சீவிட்டோம் அப்படின்னா வந்து அதுக்கப்புறம் நைட்டு டின்னர் என்ன சமைக்கிறதுனே தெரில. எனக்கு உடம்பு செட் ஆகாதனால வந்து பெருசாக செய்யணும்னு ஒரு இன்ட்ரெஸ்ட்டும் இல்லை. தோசை மாவு பண்ணி எடுத்துகிட்டு வந்து தோசை ஊற்றிக்கலாமா அப்படின்ட்டு இருக்கேன். சரி கிளிப் அது அதுதான் சூப்பராக வந்து
நீட்டாக கறி நீட்டா நீட் எக்ஸாம் எழுதிட்டேன், அதனால நீட்டாக இருக்கு.
சூப்பராக வந்து பாப்பாவுக்கு ஜடை வந்து பின்னி விட்டாச்சு. அவ்வளோதான். ஸோ அம்மா அடுத்த வேலை பார்க்க போகிறேன். பாத்திரம் ஃபுல்லாக விளக்கிட்டியா? ஒன்றே ஒன்று தான் இருக்குது. அதுவும் பால் பாத்திரம் தானே?
ம்
சரி ஓகே, அது தேய்க்க முடியலன்னா விட்டுரு, அம்மா அது பார்த்துக்கிறேன். லாஸ்ட்டு
அது தேய்க்க முடியலன்னா விட்டுருக்கேன்.
தேய்க்க முடியலன்னு தான் விட்டுருக்கியா? சரி சரி.
ம்
வைப்பர் வச்சு ஃபுல்லாக. ஆ very good very good. ஆனால் சத்தியமாக உன் வயசில் யாரும், அதாவது ஒன்று உன் ஏஜில் உன் ஏஜ் குரூப் இருக்க பிள்ளைங்க யாரும் இந்த அளவுக்கு அம்மா அப்பாவுக்கு வேலை செஞ்சு கொடுப்பாங்களான்னு தெரியவே இல்லை புஜா.
பொய் சொல்றீங்க.
சீரியஸாடி, I love you. Sixth standard பா எங்கள் பாப்பா படிக்கிறா. யா இந்த மாதிரி நீங்களும் வந்து அவங்க அவங்கவுங்களோட பேரண்ட்ஸுக்கு பாத்திரம் விளக்கி வைப் பண்ணி இந்த மாதிரி சில டைம் எங்கள் பாப்பா மாப் போடுவாங்க, பெருக்குவாங்க, பூஜை பாத்திரம்லாம் கழுவி கொடுப்பாங்க. நிறைய விஷயத்தில் வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க.
ஏன் பூஜை பாத்திரம் நான் தான் வளர்க்குறேன்.
நீங்களும் உங்கள் பேரண்ட்ஸ்க்கு வந்து கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க.
இன்றைக்கி நைட்டு வந்து பார்த்திங்கன்னா டின்னர் வந்து இட்லி இருக்குது. இட்லி மீந்து போச்சா, அதனால் இட்லி உப்புமா செஞ்சுக்கலாம் அப்படின்ட்டு. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா தெரியல, காலையிலேருந்தே மனசு ஒரு மாதிரி சங்கடமாக இருக்க மாதிரியே நினச்சிட்டே இருந்தேன். பட் இன்னொரு கஷ்டம் என்னென்னா, அதை நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. இந்த இந்த பாப்பா இருக்காங்க பாருங்களா, ரவுடி பேபி மாதிரி ஸ்கெட்செல்லாம் எடுத்து நெத்திலலாம் வந்து வரைஞ்சிக்கிட்டு இருந்தாங்க. நேற்றையும் அப்படி தான் வரைஞ்சாங்கன்னு காலையில் குளிக்க வைக்கும்போது ரொம்ப கஷ்டப்பட்டு குளிக்க வச்சேன். அது போகவே இல்லை அவ்வளோ சீக்கிரம். அதே மாதிரி ஈவினிங்கும் பாருங்கள் எப்படி எப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டாங்கன்னு சொல்லிட்டு. அதை நம்ம போக வச்சோம் அப்படின்னாலும் எடுத்து எடுத்து மறுபடியும் வந்து கிறுக்கிட்டு இருக்காங்க. ஆக்சுவலி இந்த பாப்பா பண்ண விஷயம் வந்து, எங்கள் குட்டி பாப்பா பண்ண ஒரு விஷயம் வந்து ரொம்பவே வந்து மனசை வந்து பாதிச்சிருச்சுன்னு சொல்லி சொல்லலாம். என்னென்னா வந்து இப்போது பாப்பா வளர்ந்துட்டதுனால வந்து அங்கேயும் இங்கேயும் வந்து சேர் போட்டு ஏறுறது, ஷெல்ஃப் மேலே ஏறுறது அப்படி இப்படின்னே பண்ணிகிட்ருக்காங்களா. அதனால வந்து சாய்பாபா வந்து சாய்பாபா வந்து இந்த சிலை மாதிரி இருக்கும்ல, அது சிலை வந்து ஆக்சுவலி இப்போ நம்ம ஜா ஜாரெல்லாம் வாங்குவோம்ல, அது வந்து ஒரு மெட்டீரியலில் செஞ்ச மாதிரி, அது அது போட்டால் உடஞ்சிரும்ல, அந்த மாதிரி மெட்டீரியல் தான் அது. ஆக்சுவலி அதில் வாங்கி நான் ஒரு சிக்ஸ் செவன் இயர்ஸாக வந்து நான் பூஜை பண்ணிகிட்ருந்தேன். பட் எங்கள் குட்டி பாப்பா இவ இருக்கா பாருங்களேன், இவளால் இன்றைக்கி பாப்பா ஷெல்ஃப் மேலே ஏறி ஏ ஏறி அதை என்ன பண்ணிட்டாங்கன்னா, அது பொம்மை மாதிரி நினச்சிட்டு இப்படி பிடிச்சி இழுத்தாங்களா, அது கீழே விழுந்து அது ஒரு மாதிரி உடஞ்சிருச்சு. அதனாலவே வந்து மனசு ஒரு மாதிரி ரொம்ப கஷ்டமாக இருக்க மாதிரி இருக்குது. என்னடா அது இத்தனை வருஷம் வச்சுருந்த சாமி சிலையை பாப்பா வந்து உடச்சிட்டாங்களே அப்படின்ற ஒரு மாதிரி மனசு ரொம்ப சங்கடமாக இருக்க மாதிரி இருக்குது. ஏன்னா காலையிலேருந்தே என்னன்னு தெரியல, எனக்கு மனசு ரொம்ப ஒரு மாதிரி சங்கடமாக இருந்த மாதிரி தான் இருந்தது. அது ஈவினிங் அந்த மாதிரி நான் நடக்கும் அப்படின்ற மாதிரி நான் சுத்தமாக எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. அதுவும் இல்லாமல் இதுக்கு மேலே நான் விலாகும் வந்து கண்டினியூ வந்து இன்றைக்கி பண்ணலை. மூடு வந்து நாளைக்கு தெளிவாயிட்டு ஓரளவுக்கு பெட்டராக இருந்தேன்னா விலாக் வந்து போடலாம் அப்படின்ற ஒரு ஐடியா வந்து இருக்குது. ஸோ இதோட வந்து பார்த்திங்கன்னா விலாக் வந்து முடியுது. நெக்ஸ்ட்டு வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா பார்க்கலாம். பாய்.